அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் குமார். எனக்கு தற்போது இருபத்தி மூணு வயசாகுது. நான் சேலத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு நெருங்கிய நண்பன் இருந்தான். நான் அவன் வீட்டுக்கு அடிக்கடி போவேன். என் நண்பன் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆன்ட்டி இருந்தாங்க. அவங்க பேர் சுதா, வயசு முப்பத்தஞ்சு. அவங்க சிவப்பாக அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கு இரண்டு குழந்தைங்க இருக்காங்க. அவருடைய கணவர் பெங்களூரில் வேலை செய்கிறாரு. நான் என் நண்பன் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அந்த சுதா என்னையே பார்த்துட்டே இருப்பாள். நான் பார்க்கும்போது அவள் என்னை பார்த்து சிரிப்பா. நானும் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போயிடுவேன். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் நான் வண்டியில் என் நண்பன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அந்த சுதா எங்கேயோ வெளியில் போயிட்டு வர அவளோ என்னை பார்த்து வண்டியை நிறுத்த சொல்ல நானும் நிறுத்த அவளோ என்னுடைய நண்பன் வீட்டுக்கு தானே போகிற, என்னையும் வீட்டில் இறக்கி விடுன்னு சொல்ல நானும் சரின்னு சொல்லி அவளை என்னுடைய வண்டியில் ஏற்றிக்கிட்டு நான் வீட்டுக்கு வந்தேன். அப்போ வேணுனே அவள் என் மேலே சாஞ்சிக்கிட்டே இருந்தா. அவளோட எண்ணம் என்னன்னு எனக்கு புரிஞ்சுது. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அவளோ என்கிட்ட தேவையில்லாமல் எதையோ பேசிக்கிட்டே இருந்தா. அவள் வீடு வந்ததுமே இறக்கி இறங்கி விட்டேன். தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போக நானும் என் நண்பன் வீட்டுக்கு போனேன். அவளோ வாசலில் நின்று தினமும் நான் போகும்போதும் வரும்போதெல்லாம் என்னையே பார்த்துக்கிட்டு இருப்பாள். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் என் நண்பனும் வீடு மாத்திரம் வந்து உதவி பண்ணலான்னு சொல்ல நானும் அவனுக்கு எல்லா உதவியும் பண்ணினேன். அதுக்கப்புறமா அந்த தெருவு பக்கமே நான் போகலை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு சுதா என்னை பஸ் ஸ்டாண்டில் பார்த்தா. தம்பி, என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியுமான்னு கேட்டா. யார் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நான் கேட்டேன். என் வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போக சொல்கிறேன். சரி தம்பி, என் கூட ஏன் நீ பேசவே மாட்டேங்கிறேன்னு கேட்டாங்க. அப்படிலாம் இல்லை ஆண்டி, என்னால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிருமுன்னு தான் நான் பேசாமல் இருக்கிறேன். சரி உட்காருங்க, உங்கள் வீட்டில் போய் நான் விடுறேன்னு சொல்லி என் வண்டியில் நான் ஏற்றிக்கிட்டேன். அவளும் என் ஷோல்டரை பிடிச்சு ஏறி உட்காரந்தா நானும் வண்டியை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அவளோ என்னை தேவையில்லாமல் என் மேலே சாஞ்சிக்கிட்டே இருந்தா. என்னை இடிச்சுக்கிட்டே இருந்தா. நான் ஸ்பீடு பிரேக்கர் பள்ளன்னு பார்த்து பார்த்து ஓட்டிகிட்டு போனாலும் கூட வேணும்னே என்னை இடிச்சுக்கிட்டே இருந்தா. சிறிது நேரத்திலேயே அவருடைய வீட்டுக்கு போக அவளோ வண்டியில இருந்து கீழே இறங்கி, தம்பி வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டா. இல்லை வேண்டாம் மேடம், உங்கள் வீட்டில் ஆள் இருப்பாங்க, தப்பாயிடும், நான் கிளம்புறேன்னு சொன்னேன். என் வீட்டில் இப்போ யாருமே இல்லை, வா தம்பின்னு கூப்பிட்டாங்க. சரி அப்புறம் நானும் அவள் வீட்டுக்கு போய் சோபாவில் உட்காந்தேன். அவளோ இரு தம்பி நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்னு போனாங்க. கொஞ்ச நேரத்தில் ட்ரெஸ் மாற்றிட்டு நைட்டில் வந்தாங்க. எனக்கு ஒரு காஃபியை போட்டுக்கிட்டு கொண்டு வந்தாங்க. என் பக்கத்துலேயே உட்காந்து அவங்களும் குடித்தாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே அடிக்கடி என் தொடை மேலே கையை வச்சாங்க. என் கண்ணம், காது, இடுப்பு, தொடைன்னு தொட்டு தொட்டு பேச ஆரம்பித்தாங்க. எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நானும் சிறிது நேரம் பேசிட்டு கிளம்புனேன். அப்போ அவளோ, தம்பி உன் நம்பர் கூட அப்படின்னு சொல்லிட்டு என் நம்பரை கேட்டு வாங்கிக்கிட்டாங்க.
அன்று இரவு பத்து மணிக்கு எனக்கு அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஆரம்பத்தில் நாங்கள் சாதாரணமாக பேச ஆரம்பித்தோம். போக போக ஜாலியாக பேசணும். அதுக்கப்புறம் நாட்கள் செல்ல செல்ல ரொம்ப அசிங்கமாகவும் பேச ஆரம்பித்தோம். இப் இப்படி இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு மாலை என்கிட்ட ஃபோன் பேசும்போது, டேய் நீ நாளைக்கு வேலைக்கு லீவு போட்டுட்டு என் வீட்டுக்கு வாடா, உனக்கு நான் விருந்து வைக்கிறேன்னு சொன்னாங்க. நீங்கள் விருந்து வைக்கிறேன்னா எனக்கு சரக்கு அடித்தாதான் நல்லா சாப்பிட முடியும்னு நான் சொன்னேன். சரிடா வாங்கிட்டு நாளை காலையில் பத்து மணிக்கு வீட்டுக்கு வாடான்னு சொன்னாங்க. நானும் சரி வரேன்னு சொல்லி அவளுடைய ஃபோனை வச்சேன். அதன் பிறகு நேராக டாஸ்மார்க் கடைக்கு போய் நைட்டே சரக்கெல்லாம் வாங்கி ரெடியாக வச்சுக்கிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து படுத்தும் தூங்கிட்டேன். மறுநாள் காலையில் சொன்னது போலவே கிளம்பி வண்டியை ஓட்டிக்கிட்டு அவருடைய வீட்டுக்கு போனேன். அவளோ புது சேலை கட்டிக்கிட்டு தலை நிறைய பூவும் வச்சுக்கிட்டு வாசலில் எனக்காக நின்று காத்துக்கிட்டு இருந்தா. நானும் வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு அவள் வீட்டுக்குள்ளே போக அவளோ உடனே கதவை லாக் பண்ணிட்டு வந்தா. என்ன ஆண்டி இன்னைக்கு புது பொண்ணு மாதிரி அழகாக இருக்கீங்கன்னு நான் கேட்டேன். நான் தான் உனக்கு விருந்து வைக்கிறேன்னு சொன்னேன்ல, உட்காருடா என்று சொன்னாங்க. கிச்சனில் போய் ஒரு கிளாஸ் நிறைய தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் சரக்கடிப்பேன்னு சொன்னதால் எனக்காக சிக்கன்லாம் பொரிச்சு வச்சுருந்தாங்க. நானும் சரக்கு அடிச்சுட்டு அப்படி எனக்கு என்ன விருந்து வைக்க போகிறீங்கன்னு நான் கேட்டேன். முதல்ல இந்த சரக்கெல்லாம் குடிச்சு முடிடா, அப்புறமா நான் சொல்கிறேன்னு சொன்னாங்க. நானும் சரக்கை ஊற்றி குடிச்சிக்கிட்டே இருந்தேன். எனக்கும் கொஞ்சம் லைட்டாக போதை ஆயிடுச்சு. அப்போ என் பக்கத்தில் உட்கார்ந்த சுதா என்னுடைய கையை எடுத்து அவங்க உடம்பு மேலே வச்சாங்க. எனக்கு பயமாக இருந்துச்சு. ஐயோ வேண்டாம், யாராவது பாத்திரா தப்பாயிடும் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே சுதாவோ, டேய் இங்கே யாரடா இருக்கா, என் பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, என் புருஷன் பெங்களூரில் இருக்கான், இங்கே நீயும் நானும் தானே இருக்கோம், சீக்கிரம் குடிச்சு முடிடா, நான் உனக்கு ஒரு விருந்து கொடுக்குறேன்னு சொன்னல என்று டபுள் மீனிங்கில் பேசுனாங்க. அப்போ நீங்கள் சொன்ன விருந்து இதுதானா அப்படின்னு சொல்லி நானும் கேட்டேன். ஆமாம் இதுதான், வேற என்ன என்று என்கிட்ட டபுள் மீனிங்கில் பேசுனாங்க. எனக்கும் விஷயம் புரிஞ்சுது. எனக்கும் இப்போது இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது. நானும் என் வீட்டில் கல்யாணத்தை பற்றி பேசினா உனக்கு இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்னுடைய ஆசைகளுக்காக ஆசைகளெல்லாம் நான் அடக்கி வச்சுருந்தேன். ஆனால் இப்படி ஆண்டி அவங்களாவே வந்து என்னை கூப்பிடும்போது எனக்கு கிடைச்ச வாய்ப்பையும் நான் விட விட மனசு இல்லை. அதன் பிறகு அவங்களோட நான் உல்லாசமாகவும் இருந்தேன். அந்த நாளுக்கு அப்புறம் எனக்கும் ஆண்டிக்கும் நெருக்கம் அதிகமாச்சு. அதன் பிறகு நானும் அவங்களும் அடிக்கடி தினமும் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். அப்போ ஆண்டிக்கிட்ட நான் அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டில் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். அப்போ ஆண்டி, அப்போ அஞ்சு வருஷத்துக்கு உன்னுடைய ஏக்கத்தை என் மேலே நீ தீர்த்துக்கடா என்று சொன்னாங்க. அதன் பிறகு என்னுடைய ஆசைகள் என்னென்னு கேட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் நடக்க ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் ஆண்டி இல்லாமல் என்னால் வாழ முடியல. அந்த அளவுக்கு அவங்க மீது எனக்கு மோகமும் அதிகமாயிருச்சு. தினமும் அவங்கள தேடி தேடி நானே போகவும் ஆரம்பித்தேன். ஒரு நாள் எதிர்பாராத சம்பவம் மட்டும் நடந்துச்சு. ஒரு நாள் சுதாவுடைய கணவர் பெங்களூர்லேருந்து சுதாவுக்கு ஃபோன் பண்ணாங்க. எனக்கு இப்போது வேற ஒரு இடத்துல வேலை கிடச்சிருக்கு, அங்கே எனக்கு அதிகமாகவும் சம்பளம் கிடைக்க கொடுக்க போகிறாங்க, அதனால் இனி இனி பிள்ளைகளையும் நீயும் பெங்களூருக்கே வந்துடுங்க, நாம் இனி ஒன்றா இங்கே சந்தோஷமாக வாழலான்னு சொன்னாங்க.
அவர் இந்த சந்தோஷமான விஷயத்த சுதா கிட்ட சொன்னார். ஆனால் சுதா இதை கேட்டதுமே அதிர்ச்சியானாங்க. அவங்க இந்த விஷயத்தை எங்கிட்ட சொன்னதுமே எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. இப்படி இப்படி திடீர்னு நீங்கள் பெங்களூரு போயிட்டீங்கன்னா நான் எப்படி உங்களை தினமும் சந்திக்க முடியும்? இப்படி நான் தினமும் உங்களோட உல்லாசமாக இருந்து பழகிட்டேன். இனி உங்களால் நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு நானும் சொன்னேன். அப்போ தான் சுதா சொன்னாங்க, அவசரப்படாதடா, நான் போய் எந்த இடத்துல என் என் கணவன் என்னை எங்கே வீடு பார்த்து வச்சுருக்காரு எனக்கு தெரியல. நான் முதல்ல போயிட்டு அந்த அட்ரஸை உனக்கு நான் அனுப்புகிறேன். அதன் பிறகு என்னுடைய என்னுடைய ஊருக்கு பக்கத்துலேயோ அல்லது பக்கத்து தெருவிலையோ நீயும் ஒரு வேலையை பார்த்துட்டு பெங்களூருக்கு வந்துரு. என் புருஷன் எப்படியும் காலையில் வேலைக்கு போனால் நைட்டு தான் வருவார். அதனால் நீ மதியத்துக்கு மேலே வேலைக்கு போகிற மாதிரி ஒரு வேலையை தேடிக்கோ. பகலில் என் கூட நீ சந்தோஷமாக இருந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் அதுதான் சரின்னு பட்டுச்சு. அதன் பிறகு போன ஒரு நாலைந்து நாள்லேயே அந்த சுதா ஆண்டி எனக்கு எந்த அட்ரஸில் அவங்க இருக்காங்கன்னு அட்ரஸ் அனுப்புனாங்க. அதன் பிறகு நானும் பெங்களூருக்கு கிளம்பி போனேன். அவங்க வீடு எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு பக்கத்து தெருவிலேயே நானும் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்தேன். அவங்க சொன்ன மாதிரியே மதியத்துக்கு மேலே இப்போ போகிற மாதிரி ஒரு வேலையும் தேடிக்கிட்டேன். அதன் பிறகு சுதாவுடைய ஹஸ்பண்ட் வேலைக்கு போன பிறகும் அவங்களுடைய பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போன பிறகும் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நானும் பா காலையிலேயே அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட சந்தோஷமாக இருந்துட்டு மதியத்துக்கு மேலே வேலைக்கு போயிடுவேன். இப்படியே எங்களுடைய தகாத உறவு தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. நாட்கள் செல்ல செல்ல சுதாவுடைய நடவடிக்கையில் அவருடைய கணவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு அவருடைய கணவர் அவரை ரகசியமாக கண்காணிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ ஒரு நாள் வழக்கம் போல் நானும் சுதாவும் அவங்களுடைய வீட்டில் தனிமையில் இருந்தபோது வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போன கணவர் திடீரென வீட்டுக்கு வந்துட்டார். வந்தவர் நானும் சுதாவும் வீட்டில் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆனார். யார் இந்த பையன், என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது தான் இவங்க முன்னாடி இருந்த வீட்டு பக்கத்துடைய பக்கத்து வீட்டில் இருந்த பையனுடைய நண்பன்னு தெரிஞ்சு பேர் அதிர்ச்சி இருந்தா பேர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அப்போ இவ்வளோ நாளாக நீ ஊரில் இந்த பையனோட தான் தகாத உறவுல இருந்தியா, இங்கே அந்த உறவை நீ இங்கே வந்தும் தொடர்ந்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கோபமான சுதாவுடைய கணவர் அவரை கொடூரமாக தாக்க ஆரம்பித்தாங்க. இந்த விஷயத்த சுதா எனக்கு அவங்க கணவன் வேலைக்கு போன பிறகு ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லி அழ ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, என் கணவனுக்கு என்னுடைய விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு, அதனால் அவர் தினமும் என்னை வந்து அடித்து கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இனி தினமும் குடிச்சிட்டு வந்து என்னை கொடுமைப்படுத்துவார், என்னால் இதெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாது, இதுக்கு சீக்கிரமாகவே ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பித்தேன். நாட்கள் செல்ல செல்ல அவருடைய கணவர் தினமும் குடிச்சிட்டு வந்து அவங்கள கண்ட சுதாவை கண்டபடி அடிக்க ஆரம்பித்தாங்க. தினமும் அவருடைய கணவர் குடிச்சிட்டு வந்து அவங்கள போட்டு அடித்து கொடுமைப்படுத்துனதால ஆத்திரமடைந்த சுதா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. என் கணவனுக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சதுலேருந்தே அவர் தினமும் குடிச்சிட்டு வந்து என்னை அடிக்கிறாரு, அதனால் நீயும் நானும் சந்திக்க முடியாமல் வர போகுது, நம்ம ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்க முடியாமல் போகுது, இதுக்கெல்லாம் என்னுடைய கணவன் தான் முக்கிய காரணமாக இருக்காரு, அதனால் அவரை போட்டு தள்ளிட்டோம்னா நாம் எப்போதும் போல் சந்தோஷமாக உல்லாசமாக இருக்கலாம். என் கணவனும் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்காரு, அதனால் அவரை கொலை செஞ்சுட்டா எனக்கு ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் பணம் கிடைக்கும், அதனால் ஆயுசு முழுவதும் நான் வேலைக்கே போக தேவையில்லை, அந்த பணத்தை வச்சு நான் சந்தோஷமாக இருந்துட்டு போயிடுவேன், என் இரண்டு குழந்தைகளையும் நான் நல்லபடியாக வளர்த்துருவேன், அதனால் என் கணவனை எப்படியாவது கொலை பண்ணிடணும், அதே சமயம் நாமளும் போலீஸுக்கிட்ட மாட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
நானும் சரின்னு சொல்லிட்டேன். அதன் பிறகு அவருடைய கணவனை கொலை செஞ்சு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு திட்டமிட்டேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதியில் போய் ஒரு லொக்கேஷனையும் பார்த்து வச்சேன். அதன் பிறகு சுதாவுக்கு ஃபோன் பண்ணி, நான் என் உறவுக்கார பையனை பெங்களூருக்கு கூப்பிட்ருக்கேன், இன்றைக்கி நைட்டு நான் உன் வீட்டுக்கு வரேன், உன் கணவன் எப்போதும் மது போதையில் தான் வருவார், அவர் நல்லா தூங்கின பிறகு எனக்கு கதவை திறந்து விடுங்க, நானும் என்னுடைய உறவுக்காரரும் வந்து உன்னுடைய கணவனின் கதையை முடிச்சிடறோம் அப்படின்னு சொன்னேன். சுதாவும் அவருக்கு சரின்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு நைட்டு நானும் என் நண்பனும் பைக்கில் அவருடைய வீட்டுக்கு போனோம். அவளும் சொன்னது போல் குடி போதையில் என் கணவன் தூங்கிட்டு இருக்க சமயம் பார்த்து கதவை திறந்து விட்டாங்க. அப்போ நானும் என் நண்பனும் வீட்டுக்கு போனோம். ஒரு ஒரு அழுக்கு துணியை எடுத்து தூங்கிட்டு இருந்த க சுதாவுடைய கணவனுடைய வாயில திணிச்சோம், அவர் கத்தக்கூடாது என்பதற்காக. அதன் பிறகு நான் சுதாவுடைய கணவனுடைய மேலே உட்காந்து அவருடைய கழுத்தை நெரிக்க ஆரம்பித்தேன். திடீர்னு முழிச்சு அவர் கத்த முயற்சி பண்ணார். ஆனால் வாயில் துணி இருந்ததால் அவரால் கத்த முடியல. அந்த சமயத்தில் என்னுடைய நண்பன் சுதாவுடைய கணவனின் இரு கைகளையும் பிடிச்சுக்கிட்டான். சுதா உடனடியாக அவருடைய கணவனின் இரண்டு கால்களையும் பிடிச்சுக்கிட்டாங்க. இதனால் அவரால் ஒன்றும் செய்ய முடியல. கொஞ்ச நேரத்தில் நாங்கள் மூணு பேருமே சேர்ந்து அவரை துடிக்க துடிக்க கொலையும் செஞ்சிட்டோம். அதன் பிறகு நானும் என் நண்பனும் சுதாவுடைய கணவனை பைக்கில் ஏற்றிக்கிட்டு அவரை நடுவில் உட்கார வச்சுக்கிட்டு என் நண்பன் அவருக்கு பின்னால் உட்காந்து பிடிச்சிக்கிட்டான். அதன் பிறகு நான் ஏற்கனவே பார்த்து வைத்திருந்த அந்த காட்டு பகுதிக்கு சுதாவுடைய கணவனுடைய பாடியை எடுத்துகிட்டு போனோம். இந்த டைமில் எரிச்சா கண்டிப்பாக நாம் மாட்டிப்போம், அதே மாதிரி தோண்டி புதைக்கவும் ரொம்ப நேரம் ஆயிரும், அதனால மாட்டிப்போம். அதனால் சுதாவுடைய கணவனை குப்புற படுக்க வச்சு அவருக்கு மேலே பெரிய பெரிய கற்களெல்லாம் போட்டு அதை மறைச்சிட்டு நம்ம போயிடுவோம், யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சோம். அந்த சமயத்தில் அதுக்கப்புறம் நானும் சுதா நானும் என் நண்பனும் சேர்ந்து கற்கள் எல்லாத்தையும் அடுக்கி அதுக்கு மேலே மண்ணை போட்டு மூடிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஆனால் நாங்கள் எதிர்பாராத சமயம் அன்னைக்குன்னு பார்த்து நல்ல மழை பெஞ்சுது. அதனால் மண்ணெல்லாம் கரைஞ்சி போச்சு. வெறும் கற்கள் மட்டுமே சுதா கணவனுடைய பாடி மீது இருந்துச்சு. காலையில் ஆடு மேய்க்க வந்த அந்த காட்டுக்கு ஆடு மேய்க்க வந்தவங்க இப்படி ஒரு ஒரு டெட் பாடிக்கு மேலே கற்களாக வச்சு மூடி இருக்கிற விஷயத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக போலீஸாருக்கு தகவல் கொடுத்துட்டாங்க. போலீஸாரும் உடனடியாக வனப்பகுதிக்கு வந்தாங்க. வந்து இறந்தவருடைய உடல் யார் அப்படின்னு சொல்லி போலீஸாரை பார்க்கும்போது அது சுதாவுடைய கணவன் என்பதையும் போலீஸார் கண்டுபிடிச்சாங்க. அவரை அவரை கொலை செஞ்சு அவரோட பாடி மேலே கற்களை வச்சதால் இது கண்டிப்பாக கொலைங்கிறது போலீஸார் உறுதி பண்ணிட்டாங்க. அதன் பிறகு இது தொடர்பாக விசாரணை செய்கிறதுக்காக சுதாவுடைய வீட்டுக்கு வந்தாங்க. போலீஸ் போலீஸ் வீட்டுக்கு வந்ததுமே சுதா பயந்து போயிட்டா. அவள் கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சது. போலீஸாருக்கு இதனால் சுதா மீது பயங்கர சந்தேகம் ஏற்பட்டுச்சு. இதனால் போலீஸார் உடனடியாக சுதாவுடைய செல்போனை கைப்பற்றி ஆய்வு செஞ்சாங்க. அப்போ தான் சுதாவுக்கு நான் இரவு நைட்டு ஃபோன் பண்ணி உன் கணவன் தூங்கிட்டாரா, வீட்டுக்கு வரட்டுமான்னு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தையும் போலீஸார் நோட் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு இந்த நேரத்தில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே இவர் ஏன் உனக்கு கால் பண்ணணும், இவர் யார், இவருக்கும் உனக்கு என்ன தொடர்பு என போலீஸார் சுதா கிட்ட கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினாங்க. அப்போ தான் சுதா வேறு வழி இல்லாமல் அனைத்து உண்மைகளையும் சொல்லிட்டாங்க.
எனக்கும் என் பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு பையனுடைய நண்பனுக்கும் தகாத உறவு இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்தோம். திடீர்னு என் கணவன் பெங்களூருக்கு வர வச்சுட்டாரு. அதன் பிறகு நானும் அவரும் இங்கே கத் அந்த பையனை நான் மறுபடியும் இங்கேயும் வர வச்சு அவனோட நான் தொடர்பு தொடர்ந்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு என் கணவன் வீட்டுக்கு வந்து எங்களுடைய த தகாத உறவை கண்டுபிடிச்சிட்டாரு. அதனால் என்னை அடித்து தினமும் கொடுமைப்படுத்த ஆரம்பித்தாங்க. என்னுடைய தகாத உறவுக்கும் அவர் இடையூறாக இருந்தார். அதனால் அவரை நாங்கள் கொலை செய்ய திட்டமிட்டோம். அதனால் சம்பவத்தன்று என்னுடைய காதலனான குமாரியும் அவருடைய நண்பர் அவருடைய உறவுக்கார ஒரு பையனையும் வீட்டுக்கு வர வைத்து என்னுடைய கணவனின் கழுத்தை நெரித்து நாங்கள் காட்டு பகுதிக்கு சென்று உடலை வந்து மர கல்லை போட்டு மறைச்சிக்கிட்டு வந்தோம். ஆனால் இப்படி மழை வந்து நாங்கள் மாட்டிப்போன்னு நாங்கள் நினைக்கலன்னு சுதா வந்து போலீஸார்கிட்ட வாக்குமூலம் கொடுத்தாங்க. இதன் அடிப்படையில் போலீஸார் கொலை வழக்கு பதிவு செய்து என்னையும் என்னுடைய உறவுக்கார பையனையும் கைது செய்து சிறையில் அடைச்சாங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. இதை பற்றி எங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி நன்றி வணக்கம்.